D N A மறுசேர்க்கை தொழில்நுட்பம். ஒரு உயிரியின் ஜீனோம் அமைப்புடன் விரும்பிய ஜீன்களை இணைத்து புதிய பண்புகளை கொண்ட ஜீனோமாக மாற்றும் தொழில்நுட்பம் ஜீன்களை விரும்பியபடி கையாளுதல் அல்லது டிஎன்ஏ மறுசேர்க்கை தொழில்நுட்பம் எனப்படும். மரபு பொறியியலின் அடிப்படை செயல் நுட்பம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு கண்டறியப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியேஸ்கள் டிஎன்ஏ இழையை குறிப்பிட்ட இடங்களில் துண்டிக்கின்றன. எனவே இவை மூலக்கூறு கத்தரிக்கோல் எனப்படும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு கண்டறியப்பட்ட டிஎன்ஏ லைகேஸ் டிஎன்ஏ துண்டுகளை இணைக்கும் திறனுடையது. இவ்விரண்டு நொதிகளும் மரபு பொறியியலின் அடிப்படை பொருட்களாகும். டிஎன்ஏ மறுசேர்க்கை தொழில்நுட்பத்தின் நிகழ்வுகள். ஒன்று. வழங்கு உயிரியின் டிஎன்ஏ அல்லது விரும்பிய ஜீன்களை பிரித்து எடுத்து ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியேஸ் பயன்படுத்தி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கப்பட வேண்டும். இரண்டு. இந்த டிஎன்ஏ துண்டுகளை தகுந்த நகல் பெருக்கி அல்லது குளோனிங் ஊர்தியுடன் இணைக்க வேண்டும். கடத்தி என்பது எசெரிசியா கோலையின் சைட்டோபிளாசத்தில் காணப்படும் மரபு சாராத வட்ட வடிவ பிளாஸ்மிட் டிஎன்ஏ ஆகும். ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியேஸ்களை பயன்படுத்தி கடத்தி டிஎன்ஏக்களை சிறு சிறு துண்டுகளாக நறுக்க வேண்டும். டிஎன்ஏ லைகேஸ் என்ற நொதியை பயன்படுத்தி வழங்கு உயிரியின் டிஎன்ஏ துண்டுகளும் கடத்தி டிஎன்ஏ துண்டுகளும் இணைக்கப்படுகின்றன. இந்த நிகழ்ச்சி மூலக்கூறு ஒட்டுதல் ஸ்ப்ளைசிங் எனப்படும். மூலக்கூறு ஒட்டுதல் விளைவாக கலப்பு டிஎன்ஏ, ஹைபிரிட் டிஎன்ஏ அல்லது மறுசேர்க்கை டிஎன்ஏ ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ ஆர்டிஎன்ஏ உருவாகிறது. நான்கு. மறுசேர்க்கை டிஎன்ஏவை கோலை, பேசிலஸ் சப்டிலிஸ், ஸ்ட்ரெப்டோமைசிஸ் சிட்ரினம் போன்ற ஓம்புயிரி செல்களில் செலுத்தப்படுகிறது.
எசெரிசியா
ஐந்து. ஓம்புயிரி செல்களுடன் செல்லுலேஸ் என்ற நொதியை சேர்த்து பதப்படுத்தும் போது அதன் செல் சுவர் மறுசேர்க்கை டிஎன்ஏவை உள்வாங்கிக் கொள்கிறது. ஆறு. ஓம்புயிரி பாக்டீரியங்களில் செலுத்தப்பட்ட அயல் மறுசேர்க்கை டிஎன்ஏ தொடர்ந்து பகுப்படைந்து வடிவொத்த மறுசேர்க்கை டிஎன்ஏ செல்களையுடைய பல பாக்டீரியா கூட்டமைப்புகள் உருவாகின்றன. இது மூலக்கூறு நகல் பெருக்கம் அல்லது ஜீன் நகல் பெருக்கம் எனப்படும். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மனித இன்சுலின் உற்பத்திக்கு காரணமான ஜீன்களை கணைய செல்களிலிருந்து பிரித்தெடுத்து
எசெரிசியா.
கோலை பாக்டீரியாவினுள் செலுத்தி மனித இன்சுலின் உற்பத்தி செய்யப்படுகிறது.